சென்னை அடுத்த குரோம்பேட்டை நாகல்கேணி அரசினர் ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் இந்நாள் ஆசிரியர்கள் வெள்ளி விழா சங்கமம் நிகழ்ச்சி முன்னாள் மாணவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. விழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களை சந்தித்து நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். ஆசிரியர்கள் தங்களது அனுபவங்களை முன்னாள் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் பிள்ளைகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கு தந்தை ஜேசுதாஸ், தம்புராஜ், வழக்கறிஞர் கார்த்திகேயன், லோகேஸ்வரி, செந்தில் மற்றும் வழக்கறிஞர் தாமஸ் உட்பட முன்னாள் மாணவர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் பாலசுப்பிரமணி, உதவி தலைமை ஆசிரியர் ராஜசேகர் மற்றும் பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுத்தி இருக்கிறவர்கள் அவருடைய மாணவர்கள், ஆனா அவர் தான் மாணவர் போல இருக்கிறார். பாருங்களேன்,
படிக்கணும், எதுக்கு படிக்கணும்? படிக்கிறான் நாலு பேர். அந்த நாலு பேர் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா படிச்சவங்க, அதனால வழி நடத்துறாங்க. இப்போ சொன்னீங்களே, எங்கள் ஆசிரியர் பெருமை இருக்காங்க, அவங்க நாங்கள் வந்து அவங்க.
ஒரு ஆசிரியரை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களை வளர்த்தீர்கள், நாங்கள் எங்கள் பிள்ளைகளை வளர்க்கிறோம். Thank you so much. இப்பொழுது நமது ஆசிரியரை அன்போடு இருக்கின்றோம். எங்கள் வைரக்கண் ஐயா வைரம் போலவே இருப்பார். அவர் அவரை பார்த்தா நாங்களாம் பொறாம
அமரராக இருக்கக்கூடிய நம்முடைய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்ம.
பாட அவர்கள் அன்போடு அழைக்கின்றோம். மேல வாங்க பார்க்கலாம். மழலை செல்வம் என்பதே அது அலாதியான ஒரு பிரியம் என்று சொல்லலாம். அந்த குரல் வளம், இனிமை, அவங்களுக்கு ஸ்டேஜ் பேரே தெரியாது. நாங்க தான் போயிடுவோம்.